இயக்குனர் பா ரஞ்சித் இய கதில் கேஇ ஞானவேல் ராஜா ஆஃப் ஸ்டுடியோ கிரீன் ஃபிலிம்ஸ் மற்றும் நீலம் புரொடடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான் இந்த படத்துல சியான் விக்ரம் பார்வதி திரிவேது மாலவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க தங்களான் படத்திற்கு ஜிவே பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்காரு தங்களான் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு தங்களான் தங்லான் படம் வந்து அதை பற்றி பேசும்போது தங்களான் என்ன அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இந்த டீசர் அண்ட் ட்ரெய்லர்ஸ் வந்து வரப்பவே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுருக்கும் நீங்கள் சில ஐடியாஸ் முடிஞ்சுருப்பீங்க அண்டு வந்து என்னுடைய திரைப்படங்கள் என்னவாக இருக்கும் என்ன மாதிரியான வந்து பாலிட்டிக்ஸ் நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு முன்முடிவுகளும் உங்களுக்கு இருக்கும் ஸோ அதன் அடிப்படையில் ஒரு ஏரியாவை தான் நான் எடுத்து வந்து இது ஒர்க் பண்ணேன் எனக்கு உண்மையிலே இந்த கதையை எழுதி முடித்ததுக்கப்புறம் தான் வந்து என்னையே என்னால் ஃபைன் பண்ணிக்க முடிஞ்சுது ஆக்சுவலி வந்து நான் ஒரு ஒரு வரலாற்று பயணின்னு நான் நினைக்கிறேன் நான் என்ன என்னை சின்ன வயசுலேருந்து நான் நான் இப்போ என்ன இந்த தங்களான்ல தான் என்னால் என்ன என்ன சரியாக புரிஞ்சிக்க முடிஞ்சது ஸோ என்னுடைய திரைப்படங்களில் நான் என்ன ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா என்னை நான் வந்து தெரிந்து கொள்வதற்கும் என்னை நான் அறிந்து கொள்வதற்கும் நான் யார் என்பதை வந்து சாலிடாக என்னை புரிந்து கொள்வதற்குமான ஒரு படமாக ஸ்கிரிப்டாக தான் என்னுடைய படங்கள் எல்லாமே இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் லைக் அட்டக்கத்தியாக இருக்கட்டும் மெட்ராஸாக இருக்கட்டும் கபாலி காலா நட்சத்திரம் நகர்கிறது சார்பட்டா பரம்பரை இது எல்லாத்துலையுமே என்னை தேடிட்டே இருக்கிறேன் இப்போ நீங்கள் சார்பட்டா பரம்பரைகளில் கூட வந்து கபிலன் பேசுகிற டைலாக இருக்கட்டும் அண்ட் வந்து கபிலனை வந்து ஸ்டேஜ் பண்ணுறதா இருக்கட்டும் நட்சத்திரம் நகர்கோட ரெனேவாக இருக்கட்டும் இன் கபாலி கேரக்டராக இருக்கட்டும் காலாவாக இருக்கட்டும் இது எல்லாமே நானாக இருக்கிறேன் அப்படின்றத வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் நான் புரிஞ்சுக்காரி ஏன் இந்த கே இந்த கே கதாபாத்திரங்களை நான் வந்து முன்னிலைப்படுத்தணும் ஏன் இந்த கதாபாத்திரங்களை பற்றி நான் வந்து எழுதணும் ஏன் இந்த வாழ்க்கையை நான் வந்து தேடிக்கிட்டே இருக்கிறேன் அப்போ வரலாற்றில் நான் யார் வரலாற்றில் வந்து நான் என்னவாக இருக்கிறேன் நான் என்ன வந்து இங்கே மக்கள் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ண விரும்புகிறேன் அப்படின்றது வந்து என்னுடைய திரைப்படங்கள் மூலமாக நான் தேடுகிற ஒரு வரலாற்று பயணியாக இருக்கிறேன் அப்படின்றத வந்து நான் தங்களால் என்னை வந்து சரியாக ஃபைன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் ஸோ இது ஒரு ஜேர்னியாக தான் இருக்கு அண்ட் தங்களால் என்ன ஜேர்னியை நான் வந்து கண்டடைஞ்சேன் தங்களான்ல தங்களான் என்ன ஜேர்னியை வந்து கண்டாடுகிறாரு வரலாற்று ரீதியாக தங்களான் யார் அவருக்கு வந்து இந்த அந்த இந்த சோசியல் சோசிய பாலிட்டிக்ஸில் அவருக்கு என்ன ஒரு அங்கம் இருக்குது அவர் எப்படி வந்து தன்னை வந்து தேடுவதன் மூலமாக தன்னை கண்டடைவதன் மூலமாக எப்படி ஒரு விடுதலையை அடைகிறாரு அப்படின்ற ஒரு ஜேர்னியை வந்து எனக்கான ஒரு மொழியில் நான் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ என்னுடைய மொழி வந்து சம்டைம்ஸ் சிக்கலாக தான் இருந்திருக்கு இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்களில் வந்து ரொம்ப ஈஸியாக நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருப்பேன் இப்போ காலாவாக இருக்கட்டும் அப்படி இல்லைன்னா வந்து நட்சத்திரம் நகராக இருக்கட்டும் இல்ல வந்து இப்ப தமிழ்நாடுல கூட பாத்தீங்கன்னா ஒரு லாங்குவேஜை நான் வந்து ட்ரை பண்றேன் இந்த லாங்குவேஜை ஏன் ட்ரை பண்றேன் ஏன் இப்படி வந்து ஒரு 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 பயங்கரமான ஒரு கமர்ஷியலான ஒரு ஒரு சம ஆர்ட்டிஸ்டுக்கான ஒரு ஆக்டர் இருக்கார் ஒன்று கமர்ஷியல் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க நம்ம ஏன் ஒரு ஈஸியாக ஒரு கமர்ஷியல் சினிமாவை மட்டும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது ஏன் இதுக்குள்ளே வந்து ஒரு கலை ஒரு கலை ரீதியான ஒரு வேலை செயல்பாட நம்ம ஏன் செய்யணும் ஏன் ஒரு பொலிட்டிக்கலான ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஏன் கடத்தணும் அப்படின்றது வந்து என்னுடைய பொறுப்பாக இருக்குது ஸோ அந்த பொறுப்பு ஒரு மொழியை வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன் ஒரு சினிமாவை நம்ம இப்படி சொல்லலாம் இந்த சினிமாவுக்கு இப்படி ஒரு லாங்குவேஜ் தேவைப்படுது ஸோ இந்த சினிமாவை இப்படி சொல்லான்னு ஒரு முடிவு பண்ணுறப்பவே நான் ஆடியன்ஸ்க்கே பற்றியே நான் யோசிக்க ஆரம்பிக்கிறேன் கேட்குறப்ப ஆடியன்ஸ் கிட்ட வந்து நம்ம இந்த படம் வந்து நம்ம பேசுறப்போ ஆடியன்ஸ்க்கு வந்து இது கனெக்ட் ஆகாமனா ஆடியன்ஸை வந்து இதை புரிஞ்சிக்கக்கூடிய மனநிலை அவர்களுக்கு உருவானதா நான் வந்து நினைச்சிருக்கேன் ஏன்னா சமீபத்தில் உருவான நிறைய திரைப்படங்கள ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா வந்து சப்போர்ட் பண்ணிக்காங்க அந்த தமிழ் ஆடியன்ஸ் வந்து எப்பவுமே பயங்கர ஃபார்வர்டாக இருந்திருக்காங்க நாட் ஒன்லி வந்து அவங்க வந்து கமர்ஷியல் படம் இல்லை ஆர்ட் படம் அப்படின்னு பிரித்து பார்த்ததே கிடையாது அவங்க எல்லாமே வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் தான் பார்த்துருக்காங்க ஸோ அப்படி மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவாக கொண்டாடப்பட்டதுனால தான் நான்லாம் வந்து இன்னைக்கு வந்து இங்கே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி இல்லைனா என்னெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் படத்துலேயே வந்து ஒரு சீரியஸான பாலிடிக்ஸ் பேசுகிறான் இல்லை ஏதோ ஒன்று பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சைட்லைன் பண்ணியிருக்க முடியும் பட் ஆனால் அங்கே இருக்கிற தமிழ் ஆடியன்ஸ் வந்து நம்ம பேசுகிற பாலிட்டிக்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கலாம் லைக் நான் பேசுகிற கருத்தில் அவங்களுக்கு முரண் இருக்கலாம் ஆனால் என்னுடைய மொழியில் வந்து அவங்க பயங்கரமாக கனெக்ட் ஆனாங்க என்னோட திரை மொழி வந்து அவங்கள வந்து என்கேஜ் பண்ண வச்சது என்டர்டெயின் பண்ண வச்சுது அந்த என்டர்டெயின் பண்ண தான் இவ்வளோ தூரம் நான் வந்து கடந்து இன்னைக்கு தங்களான் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மெயின் மீன்சிம் சினிமாவில் ஒரு ஒரு மித்தாலஜிக்கலாக தன்னை யார் என்பதை அடையாளம் கண்டு கொள்ள விரும்புகிற ஒரு தங்களானை பற்றிய ஒரு வரலாற்று தேடலை வந்து இந்த படம் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கு இது வந்து ஒரு மொழியாக ஒரு மைண்ட் ஸ்ட்ரீம் ஒரு கமர்ஷியல் திரைப்படமாகவும் அதே நேரத்தில் அவனுடைய ஒரு அக உலகத்தை பற்றி தங்களானுடைய அக உலகத்தை பற்றி அக உலகம் எதோடு கனெக்ட் பண்ணியிருக்கு எங்கெல்லாம் வந்து தங்களான் வந்து தன்னை வந்து கனெக்ட் பண்ணிக்க விரும்புகிறான் அப்படி அதோட முடிவில் தங்களானுடைய ஒரு வரலாற்றை எப்படி அவன் வந்து சரியாக அறிந்து கொள்கிறான் அப்படி அறிந்து கொள்வதன் மூலமாக என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறான் அவனுக்கு அதன் மூலமாக என்ன விடுதலை கிடைக்குது அப்படின்றது தான் இந்த படத்தில் நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கிறேன் அண்ட் வந்து இது நிச்சயமாக ஆடியன்ஸ்க்கு ஒரு புதிய அனுபவமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் நான் இப்போ இங்க தமிழ் தமிழ்ல இருக்கிற சில நிறைய முயற்சிகளை வந்து நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம் அப்படி இருக்கிறப்போ தமிழ் சினிமாவில் தமிழ் ஆடியன்ஸும் சரி இங்கே இருக்க இந்தியன் ஆடியன்ஸுக்கும் நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு புதிய ஒரு புதிய எனர்ஜியும் புதிய வந்து ஒரு உணர்வையும் அவர்கள் வந்து இது மூலமாக ஒரு வாழ்வையும் கண்டிப்பதுக்கான ஒரு ஒரு வேலையை நான் செஞ்சிருக்கிறதான் நான் நம்புகிறேன் டெஃபனட்டாக அது அவங்களுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்னு நான் ரொம்ப சாலிடாக வந்து நம்புகிறேன் ஏன்னா ரொம்ப அவர்களுட்டு தள்ளியும் இல்லாமல் அதே நேரத்தில் அவர்களை விரும்புகிற ஒரு மொழியிலே சொல்ல ட்ரை பண்ணியிருக்கிறது தான் அது அண்டு இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக அப்படின்னா டெஃபினட்டாக இது எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் நான் வந்து பண்ணல எந்த அளவுக்கு வந்து ஒரு இயல்பு தன்மையோட ஆடியன்ஸ்க்கு இது கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணியிருக்கேன் அவர்கள் விரும்புகிற பாடல்கள் ஏற்கனவே ரிலீஸ் ஆன பாடல்கள் எல்லாமே வந்து ஒரு ஜெனரேஷன் ஜெயிக்க தன்மையிலே வந்து மக்கள் கிட்ட போய்ட்டு ரீச் ஆயிருக்கு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க சின்ன குழந்தைங்கள்லாம் மினிக்கு மினிக்கி பாடலை வந்து அவ்வளோ லவ் பண்ணி வந்து பாடிட்டுருக்காங்க அண்டு தங்கல்லே வந்து பெரிய ஹிட் ஆயிருக்கு அண்டு ரீசெண்டாக ரிலீஸ் ஆனால் வந்து அறுவடை பாடலும் பெரிய ரீச் ஆகிருக்கு ஸோ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஒரு ஒரு மொழியில் இன்னொன்று ட்ரை பண்ணியிருக்கேன் அது வந்து ஒரு கலைகளுக்கு ரீதியாக என்னை வந்து யார் என்பதை அறிந்து கொள்வதன் மூலமாக நான் யார் டிரெக்டராக என்னை எப்படி ஸ்டாண்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்ற ரெண்டு ஏரியாவையும் வந்து ஒரு என்கேஜான ஒரு படத்தை வந்து கொடுக்க நாங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறோம் அண்டு எல்லாருமே வந்து எங்களோடய ஒரு முழு எஃபர்ட்டை வந்து இதில் வந்து போட்டிருக்கோம் அந்த எஃபர்ட் வந்து நிச்சயமாக நாங்கள் உருவாக்கின ஒரு படத்தை வந்து ஒரு மீனிங்ஃபுல்லாக மாற்றோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மீனிங்கை வந்து ஆடியன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க அந்த ரிப்போர்ட்டர்ஸ் நீங்களும் மீடியாவும் வந்து அதை அதை புரிஞ்சுப்பீங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்க அதை கொண்டாடுவீங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது உங்களுடைய ஆதரவுக்காக நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம் உங்களுடைய ஆதரவு தான் எங்களுடைய இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கு ஒரு அடுத்த படிக்கட்டாக நிச்சயமாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நன்றி ஜெய் பிரேந்த் தேங்க்யூ